அனைவருக்கும் வணக்கம். ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு manthiram சித்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சர்வசக்தி வாய்ந்த சிவபெருமானுடைய மந்திர சித்து முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திர சித்தானது எவர் ஒருவருக்கு சித்தாகின்றதோ அவருடைய சகல விதமான பிரச்சனைகளும் தீர்வது மட்டும் இல்லாமல் அந்த நபருக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் விலகி தொழிலாகட்டும் அல்லது வியாபாரமாகட்டும் அல்லது காரியங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் அவருக்கு வசப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ஈஸ்வர மந்திர சித்து. இந்த மந்திரத்தை சித்தி செய்யக்கூடிய நபர்கள் கட்டாயமாக இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி ஆகணும். அதுபோல் பின்பற்றும் பட்சத்தில் அவர்களுக்கு சர்வசக்தி கொண்ட இந்த manthiram சித்தி ஆகி பல நன்மைகளையும் தன்வசமாக்கி கொடுக்கும். ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திர சித்தின் மூலம் சகலமும் அவருக்கு வசப்படும். அதோடு எப்பேற்பட்ட விஷயங்களில் தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளும் தகர்த்தெறியப்படும். இந்த பூஜை செய்வதற்கு ஏற்ற நாளாக வளர்பிறை நாளை தேர்ந்தெடுப்பது உத்தமம். அதுபோல மூன்றாம் பிறை தெரியக்கூடிய அன்று பூஜையை துவங்குவது மேலும் சிறப்பாக இருக்கும். இந்த பூஜைகளை பொறுத்த வரைக்கும் மாலை ஆறு மணிக்கு மேலே தான் கட்டாயம் செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டிய தேவையில்லை. மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்கிற மாதிரி இருந்தாலே போதும். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் மற்றும் தேவையான வகைகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். முதல்ல இந்த பூஜை செய்யக்கூடிய நபர்களுக்கு சுத்தமான பசு நெய்யானது தேவைப்படும். அதோடு சுத்தமான விபூதியும் சந்தனமும் தயார் செஞ்சு வச்சுக்கிற மாதிரி இருக்கும்.
திரியை பொறுத்த வரைக்கும் பெரிய அகன்ற திரியாக தயார் செஞ்சு வச்சுக்கணும். பூஜைக்கு சிவனுடைய படத்தை வச்சு பூஜை செய்கிற மாதிரியும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நிறைய பேர் சின்ன சின்ன சிவலிங்கம் மாதிரி வச்சு வழிபட்டுட்டு வருவாங்க. அந்த லிங்கங்கள் இருந்தாலும் அதை வச்சும் நாம் பூஜை செஞ்சு மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கலாம். அவரவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப இந்த பூஜைக்கு சிவபெருமானோட திருவுருவப்படமோ அல்லது சிவலிங்கங்களோ வைத்து பூஜை செய்யலாம். சிவலிங்கம் இருக்கும் பட்சத்தில் அதுக்கு போதுமான அபிஷேகம் கொடுத்து தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதே திருவுருவப்படம் இருந்துச்சு, புகைப்படம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அபிஷேகம் கொடுக்க வேண்டியது கிடையாது. லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் இயன்ற அளவு அபிஷேகம் கொடுத்து அதன் பிறகாகவே பூஜையை செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த பூஜைக்கு கட்டாயமாக நிவேதனம் வச்சே ஆகணும். நிவேதனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விருப்பப்பட்ட படையல் கண்டிப்பாக வைக்கலாம். ஆனால் அன்னமாக இருக்க வேண்டும். இனிப்பு பதார்த்தம் மட்டும் இல்லாமல் அன்னமாக இருத்தல் ரொம்ப சிறப்பு. தயிர் சாதமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ எது வேண்டுமானாலும் உங்களுடைய தகுதிக்கேற்ப வசதிக்கேற்ப நீங்கள் படையல் வச்சுக்கலாம். படையல் வைக்கும் பொழுது அதோடு வந்து பார்த்திங்கன்னா செம்பு சொம்பில் சுத்தமான தண்ணீர் வைக்க வைக்கணும். கட்டாயம் செம்பு சொம்பில் தான் தண்ணீர் வைக்கிற மாதிரி இருக்கும். அல்லது செம்பு டம்ளர் இருக்குது அப்படின்னாலும் அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பூஜை செய்யக்கூடிய அந்த செம்பு டம்ளர் நிறைய பேர்கிட்ட இருக்கும். அதில் கூட நீங்கள் பக்கத்துலேயே வந்து படையல் பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? அதுபோல் வச்சுட்டு பழம் வெற்றிலை பாக்கு எப்பொழுதும் போல் வச்சு manthiram நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே போதும். இது சொல்லக்கூடிய நேரம் முன்பே சொல்லியிருப்பதை போல் ஆறு மணிக்கு மேலாக மாலை வேளையில் செய்கிறது உத்தமம். தொடர்ந்து இந்த மந்திரத்தை வெறும் பதினோரு நாட்கள் சொன்னாலே போதும், இந்த மந்திரமானது சித்தியாகிரும். இந்த manthiram பூஜை செய்யக்கூடிய காலங்களில் சிவலிங்கத்துக்கோ அல்லது திருவுருவப் படத்துக்கோ நீங்கள் வைக்கக்கூடிய பூவானது வெள்ளை நிற பூவாக இருக்கணும். வெள்ளை அரளியாக இருந்தாலும் சரி, அல்லது மல்லிகை பூவாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வெண்ணிற பூக்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சம்பங்கியாக இருந்தாலும் சரி, தாராளமாக வச்சு தான் பூஜை பண்ணலாம். வெள்ளை நிற பூக்கள் தான் முக்கியமாக கண்டிப்பாக வச்சாகணும். அதுபோல் இந்த பதினோரு நாட்களுமே வச்சு எப்பவும் போல் விநாயகர் சித்தி செஞ்ச மந்திரத்தை கூறி அவரை வணங்கிட்டு உங்களை வழிநடத்தக்கூடிய குருமாரை மனசில் நினச்சி வணங்கி உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிய பிறகு பொறுமையாக ஒரு பத்து நிமிடம் ஈஸ்வரனை நினச்சி தியானம் செஞ்சு அவரிடமும் பிரார்த்தனையை வச்சு இந்த மந்திரத்தை நல்லபடியாக எனக்கு சித்தியாகணும்னு சொல்லி சிவனிடமும் வேண்டிக் கொண்டு அதன் பிறகாக தூபதீபம் காண்பித்து ஆராதனை காண்பித்து நிவேதன அர்ப்பணம் கொடுத்து இந்த மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்கலாம். இந்த manthiram உரு கொடுக்கறதுக்கு கட்டாயமாக ருத்ராட்சமணி மாலையை மட்டும்தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி உரு எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்டு உருவானது கட்டாயம் கொடுத்தாக வேண்டும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு வீதம் பதினோரு நாட்கள் செஞ்சாலே போதும், மந்திரமானது சித்தியாகிரும். உங்களுக்கு எப்பேற்பட்ட தொழில் தடையாகவோ அல்லது வியாபாரங்கள் தடையாகவோ இருந்தாலும் அனைத்தும் தகர்த்தெறிந்து உங்களுக்கு வெற்றியை உங்கள் வசப்படுத்தும். அதே போல் எல்லா விதமான காரியங்களும் உங்கள் வசம் ஆகுவது வந்து உறுதி. இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய காலங்களில் என்னென்னமான விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்றி ஆகணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதேபோல் இப்பூஜை செய்யக்கூடிய இடத்துல முதல் நாளே வந்துட்டு சுத்தம் செஞ்சுட்டு பசும் கோமியம் வாங்கி அந்த இடத்துல தெளித்து விட்டுறணும். அப்படி இல்லைன்னா பசும் கோமியத்தால் வீடு வலிச்சு விடணும். சரிங்களா? தண்ணி போட்டு வலிச்சுட்டு அதுவே பசும் கோமியத்தால் வீடு வலிச்சு விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் இந்த பூஜையை வந்து கட்டாயம் செய்யணும். இந்த பூஜை செய்யக்கூடிய பொழுதில் உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா விநாயகருக்கு ஒரு பூஜை முதல்ல கொடுத்த பிறகு அதன் பிறகாக இந்த பூஜையை தொடங்குறது ரொம்பவே உத்தமமாக இருக்கும். விநாயகருக்கும் ஒரு பூஜை கொடுத்து அதன் பிறகாக இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது கட்டாயம் கிடையாது பூஜை நாம் கொடுக்க வேண்டும் அப்படின்பது, இருந்தாலும் அதுபோல் செய்வதும் சிறப்பான பலன்களை சீக்கிரமாக உங்களுக்கு சித்தியானதை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த பூஜை செய்யக்கூடிய கால காலங்களில் மது, மாமிசம், இல்லறம் இது போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்தாகணும். அதுபோல் இருந்து மந்திரத்தை சித்தி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த சித்தாக இந்த manthiram அமையும். எல்லா செயல்களும் எல்லாமும் வசம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு manthiram. இப்போ இந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஹரி ஓம் ஐம் க்ளீம் சௌம் சர்வேஸ்வர சர்வபூதேஸ்வர ஓம் நமக் சிவாய ஸ்வாஹா. இதுதாங்க இந்த சிவபெருமானுடைய manthiram. பூஜை செய்யக்கூடிய திசையானது வடக்கு முகம் நோக்கியபடி நீங்கள் பூஜை செய்யணும். சிவலிங்கமோ அல்லது திருவுருவப்படமோ கிழக்கு முகம் பார்த்தல் அவசியம். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம, ஓம் சிவாய நம.